அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து கேது தடைக்கு காரகன், சனி தாமதத்துக்கு காரகன். இவர்களை நாம் என்றைக்குமே என்ன சொல்லிகிட்ருக்கோம், சனி இருக்கின்ற சனி பா சனி பார்த்த இடம் சனி பார்த்த இடம் என்றைக்கு இருந்தாலும் பாழா போகும், தாமதத்தை கொடுக்கும். கேது இருக்கின்ற இடம் நம்மளை நிம்மதியாக இருக்க விடாது அப்படின்னு இவர்கள் காலதாமதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். காலதாமதத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அற்புதமானவர்களா அப்படின்னு எல்லாருடைய கேள்வி வந்து வரத்தான் செய்யும். இவர்களை மாதிரி வந்து என்ன சொன்னான்னா அற்புதத்தை செய்யக்கூடியவர்கள் வேறு யாராலையும் முடியாது. ஏன்னா இது அனுபவம். கேது என்று சொல்லக்கூடிய கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அதில் தடை தாமதங்கள் கண்டிப்பாக உண்டு. அந்த தடை தாமதங்களுக்கு பிறகு வந்து அவர் கண்டிப்பாக அந்த காரகத்துவத்திற்குண்டான அமைப்பை கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் அது பயங்கரமான சொக்கத்தங்கமாக இருக்கும். ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, கேதுவோடைய நட்சத்திரத்தில் வந்து ஒரு ப ஒருத்தன் பிறந்திருக்கிறான். அவனுக்கு கேது புத்தி நடக்குது. அப்பயே தெரியுது அவனுக்கு ஒரு பதவி சார்ந்த விஷயத்தில் வந்து லேட்டாகும் அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் காலம் வந்து தள்ளிக்கிட்டே போகுது, தள்ளிக்கிட்டே போகுது. அவன் சார்ந்தவர்கள் எல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா அடுத்து அடுத்து டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்கான். இதை நான் கேட்குறேன், என்ன எனக்கு மட்டும் இப்படி இதாக, கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோ. கேது அந்தரமோ கேது புத்தியோ சூட்சமங்கள் ஓடும்போது உனக்கு ஏதோ ஒன்று என்ன சொன்னான்னா வந்து உனக்குன்னு ஒரு உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு பதவி என்று சொல்லக்கூடியது வரப்போகிறது என்பது நீ எக்ஸாமெல்லாம் கிளியர் பண்ணி எல்லாத்தையும் வெற்றி பெற்று விட்டாய், ஒரு தகுதியான நபராக இருந்தும் ஏன் வந்து உனக்கு வந்து இவ்வளோ டிலே ஆகுது அப்படின்னா அந்த கேது என்று சொல்லக்கூடியவர்கள் தடை தாமதங்களை கொடுப்பார். அப்போ அந்த காலதாமதங்கள் ஆகிறது எல்லாம் ஆகி முடித்த பிறகு விரக்தியின் விளிம்புக்கு வந்துடுவாங்க. விரக்தியின் விளிம்புக்கு வரும்போது என்ன சொல்கிறான்னா, அப்போ என்ன சொல்கிறான்னா அடுத்து அந்த கடைசி ரிசல்ட் அதுதான். அவன் கடைசி ரிசல்ட் அப்படின்னு சொல்லி வரும்போது எப்படி இருக்கும், அதுக்கடுத்து பாயிண்ட் ஆஃப் வியூகம் வந்து நெக்ஸ்ட் இல்லை. அவன் என்ன செய்வான் அப்படின்னா வாழ்க்கையில் வந்து இது அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா என்பது தெரியாது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. அப்போ எந்த கேது பகவான் வந்து என்ன சொன்னான்னா, எவ்வளவு அருமையான தடைகளை கொடுத்து மனத்தை வந்து என்ன சொன்னான்னா அப்படியே நிம்மதி இல்லாமல் ஆக்கினானோ, அவன் கொடுத்தான் ஒரு ஜாக்பாட். அவன் எதை எதிர்பார்க்கவில்லையோ அதை கொண்டு அந்த இடத்த காமிச்சான். இதான் உனக்கு ஃபைனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டர் இஷ்யூ ஆச்சு. அதில் அவர் வெற்றி பெற்று போய் ஜாயின் பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷப்பட்டு, உண்மைதான், தடை தாமதங்களை கொடுத்தாலும் ஆனால் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் கேது பகவான். யாரும் இனிமேல் கேது பகவானை வந்து நீங்கள் கேது என்று சொன்னால் தடை தான் இருந்துட்டு போகுது, ஆனால் கொடுத்தா வந்து என்ன சொன்னான்னா அள்ளி கொடுப்பான். அவர்களை யாரும் தடுக்க முடியாது. சனியவும் கேதையும் தடுக்கவே முடியாது. ஏன்னா அவர்களுடைய இயல்பு நிலை அது. த சனி ஏழில் இருந்தாச்சுன்னா கல்யாணம் தாமதம். நீங்கள் ஒரே வரியில் முடிச்சு ரைட் ஓகே, நீங்கள் ஏழில் உட்காந்துருக்கீங்க, நாங்கள் எதுவும் செய்ய முடியாது, நீங்கள் யாருக்கும் கட்டுப்பட மாட்டீங்க, நாங்கள் என்ன பரிகாரம் செஞ்சாலும் என்ன மந்திரம் செஞ்சாலும் என்ன மாந்திரிகம் பண்ணினாலும் எத்த பெரிய குரு பார்த்தாலும் நீங்கள் எட்டி உதைப்பீங்க. ஓகே, என்னைக்கு நீங்கள் திருமணத்தை கொடுப்பீங்களோ அன்னைக்கு நான் வந்து தாலி கட்ட ரெடின்னு உட்காந்துருங்க. சரியான இடத்துல அமைச்சு விட்டு என்ன சொல்கிறான்னா, அப்பாடி இது நாள் வரைக்கும் பொறுமையாக இருந்த எனக்கு இவ்வளோ பெரிய பொக்கிஷமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவில் இருக்கும். சனி அஞ்சாம் இடத்தில் தொடர்பு கொண்டாலும், கேது அஞ்சாம் இடத்தில் தொடர்பு கொண்டாலும், சனி லக்கணத்தில் தொடர்பு கொண்டாலும், சனி ஏழில் தொடர்பு கொண்டாலும் அங்கே தாமதங்கள் உண்டு. அந்த தாமதங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா யோகமாக மாறும் என்பது யாருக்குமே தெரியாது. தாமதங்கள் வந்து யோகமாக மாறிடும். ஏன்னா இவர்களுக்கு அதை தான் கொடுத்துருக்கான். அவங்க இருக்கிற நட்சத்திரத்தை இடத்த பாருங்க, அவர்கள் இருக்கின்ற இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனிக்கு சனி இருக்கின்ற இடத்துல வந்து யார் யார் உச்சமாவா? சனி இருக்கின்ற நட்சத்திரத்தில் குரு உச்சமாவார், கேது உச்சமாவார். சனி இருக்கின்ற இடத்துல சனி இருக்கின்ற இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரன் உச்சமாவார். அப்போ நான் நட்சத்திரமாக பரிமளிக்கின்ற இடத்தில் வந்து மூன்று கிரகங்கள் மூன்று கிரகங்கள் வந்து என்ன சொன்ன குரு சனியோடைய ஃப்ரெண்டு, தர்மகர்மாதிபதி யோகத்தை கொடுக்குற சுக்கிரன், கேது, இவர்களெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா சனி இருக்கின்ற இடத்தில் இருக்கின்ற சனி இருக்கின்ற நட்சத்திரங்கள் இருக்கின்ற இடத்துல மூணு பேர் உச்சமாகும். அப்போ பொறுமையாக இருந்தீர்கள் என்று சொன்னால் பெரும்பணத்திற்கு அதிபதியாகிய குரு, சிறுபணத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரன், ஞானத்திற்கு அதிபதியாகிய கேது, இவர்கள் மூலமாக என்ன சொன்னான்னா வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுத்து விடுவார்கள். சரி, கேதுவோடைய நட்சத்திரங்கள் எங்கே இருக்கிறது? கேதுவோடைய நட்சத்திரத்தில் வந்து யார் உச்சமாகிறார்? மேசத்தில் கேதுவோடைய நட்சத்திரம் சூரியன் உச்சம். கேதுவோடைய நட்சத்திரம் மகத்தில் சிம்மத்தில், அங்கே சூரியன் ஆட்சி. கேதுவோடைய நட்சத்திரத்தில் கேதுவோடைய நட்சத்திரம் மூலம் தனுசில், அங்கே எவனுக்கு இடம் கிடையாது. குருதான் கிங் ஆஃப் கிங். பார்த்தீங்களா? அப்போ இவர்கள் இருக்கின்ற இடங்களில் வந்து எந்த கிரகங்கள் வந்து உச்சமாகிறதோ ஆட்சி வருகிறதோ அதன் மூலமாக உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும். ஏன்னா அவர்கள் உட்கார்ந்திருக்கிற இடத்துல வந்து அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய உச்சமாகிறாங்க. அப்போ உச்சமாகிற காரணத்தினால இந்த நீங்கள் எல்லாரும் அவர்களை வந்து குறை சொல்லுகிறீர்கள். ஆனால் அவர்கள் இருக்கின்ற நட்சத்திரத்தில் அவர்கள் இருக்கின்ற நட்சத்திரங்களை பாருங்கள். அசுபதி நட்சத்திரத்தில் போய் வந்து சூரியன் உச்சமாவார். சிம்மத்தில் மக நட்சத்திரத்துக்கு சூரியன் அங்கே ஆட்சி. மூலம் குரு வீட்டில் இருக்குது, அங்கே குரு ஆட்சி. மூலத்தெரியணும், குருவுக்கு வந்து மூலத்தெரியணும். சனி இருக்கிற வீட்டில் வந்து குரு உச்சம். சனி அனுசத்தில் வந்து என்ன சொன்னாங்க, கேது உச்சம். உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கிற இடத்துல வந்து என்ன சொன்னால் சுக்கிரன் உச்சம். அப்போ இவர்களுக்கு அந்த வாடையெல்லாம் உண்டு. கொஞ்சம் லேட்டாக எல்லாத்தையும் வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் அறிவு, ஞானம், தெளிவு, பக்தி, நம்ம நியாயமாக இல்லையோ அதனால் வந்து நம்ம இனிமேல் ஒழுக்கமாக இருப்போம் அப்படிங்கிற எண்ணத்தை தூண்டுகின்றவன் வந்து என்ன சொன்னான்னா யார்? சனி, கேது, பக்தி மார்க்கத்துக்கு இழுக்கிறவன். இந்த லைனுக்குள்ளே கொண்டு வந்துட்டு உங்களுக்கு என்ன சொன்ன யோகத்தை கொடுத்து விடுவார்கள். அதனால் சனி இருக்கின்ற இடம், சனி இருக்கு சனி இருக்கின்ற இடமும் கேது இருக்கின்ற இடமும் காலதாமதத்தை கொடுத்தாலும் அவர்கள் யார் மூலமாக உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார்கள் என்று சொன்னால் சூரியன் மூலமாகவும் குரு மூலமாகவும் கேது மூலமாகவும் சுக்கிரன் மூலமாகவும் கண்டிப்பாக வெற்றியை கொடுப்பார்கள். அதனால் நீங்கள் பயப்படவே வேண்டாம். இந்த தடைகளை நீக்குவதற்கு நீங்கள் என்ன சொல்கிறான்னா ஒழுக்க சீலர்களாகவும் ஆன்மீக பக்தர்களாகவும் மாறிவிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை ஆகுதிகளையும் என்ன சொன்னான்னா சனி கொடுக்க வேண்டியதையும் கேது கொடுக்க வேண்டியதையும் சூரியன் கொடுப்பான், குரு கொடுப்பான், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து சுக்கிரன் கொடுத்து விடுவான்.
இந்த ரெண்டு கிரகத்துக்கு உண்டான கொடுக்க வேண்டியது அனைத்தையும் இவர்கள் மூலமாக நீங்கள் அனுபவித்து விடுவீர்கள். அதனால் யாரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ஏமாந்துட்டோம், இந்த கிரகம் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக சனியும் கேதுவும் தாமதங்களை கொடுத்தாலும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய அற்புதமான சக்திகள் என்பது நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இதுதான் சாஸ்திர உண்மை. அதனால் உங்களுக்கு அப்படி தடைகளை கொடுக்கக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக சூரியனாலும் குருவாலும் சுக்கிரனாலும் கேதுவாலும் பெரிய யோகத்தை நீங்கள் அடைவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.